அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல, அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் த்ரீ B H K apartments.
அப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.
உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஃபோக்கஸில் வந்திருக்கு. அதை தாண்டி இன்னும் கிளியராக சொன்னால் ஆளுநர் ஃபோக்கஸில் வந்திருக்கிறார். நிலுவையில் இருந்த பத்து மசோதாக்கள் மீது தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு, அதில் வந்து தொடர்ந்து நிலுவையில் வச்சிருக்காங்கன்னு ரொம்ப காரசாரமாக ரொம்ப நாள் போயிட்டு இருந்த வழக்கு இன்று ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ரொம்ப அதிரடியான தடாலடியான தடாலடியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆளுநரின் ரொம்ப நாள்லாம் காலம் தாழ்த்திட்டு இருக்க முடியாது, முப்பது நாள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள எந்த வழக்காக இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லிட்டு மூணு வ வகையாக வழக்குகளை பிரித்து அந்த மசோதாக்களை பிரித்து அதற்கு காலக்கெடுவும் விதித்து ரொம்ப கடினமான வார்த்தைகளையும் பயன்படுத்தி நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உங்கள் பார்வை?
ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயந்தான். ரொம்ப நிறைய ஃப்யூச்சரில் காம்ப்ளிகேஷன்ஸையும் கிரியேட் பண்ணக்கூடிய விஷயம்னு நினைக்கிறேன். அது வந்து நிச்சயமாக ஒன்று வந்து இதில் வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, உடனடியாக ஒரு அப்பீல் காத்திருக்கு. அது வந்து எய்தர் ஃப்ரம் கவர்னர் சைடா அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டாவா அல்லது வேறு யார் மூலமாவதா அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு அப்பீல் வந்து இமீடியட்டாக காத்திருக்குங்கிற ரொம்ப தெளிவாக ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு. இது வந்து கான்ஸ்டியூஷனல் விஷயத்தை டீல் பண்ணுறதுனால, ஏன்னா ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் தான் மெயினாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுனால ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுக்கான நீடு வரைக்கும் போய் நிற்கிது. ஸோ அதில் அது போக இந்த கான்சிக்வன்சஸ் வந்து நான் அதிகமாக இருக்குது, நம்ம எவ்வளோ முடியுமோ டிஸ்கஸ் பண்ணுவோம். முக்கியமாக வந்து கவர்னருக்கான டைம் ஃப்ரேம் இதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து க்ரைட்டீரியாவாக இருக்குது. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்னு அந்த ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல வந்து கவர்னர் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிறதுக்கு ஒரு வரையறை இல்லை. அப்படின்னா எவ்வளோ காலம் சொல்லிட்டு நீதிமன்றம் தன நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இது இதுனா ஒரு மாதம், இதுனா ரெண்டு மாதம், இதுனா மூணு மாதம்னு ஒரு காலக்கெடுவை வந்து விரிஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய இன்னொன்று இப்போ நம்ம பார்த்துருப்போம், நம்ம பாடத்திலே படிச்சிருப்போம். நம்ம வந்து ரொம்ப எளிமையாக ஒன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ், இன்னொன்று வந்து ஜுடிஷியரி, இன்னொன்று லெஜிஸ்லேச்சர். இந்த மூணுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தொடர்புடையது. உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமிக்கிறதே ஜனாதிபதி தான். ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறதே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான். சரிங்களா? ஆக்சுவலாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய எலிவேஷன் கொலீஜியத்தில் பார்க்கறது பிரதமர். பிரதமர் வந்து சில ஒரு தலைமையிலான ஒரு எம்பிக்கள் குழு தான் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறதா ஜனாதிபதி. பிரதமர் அப்பாயிண்ட் பண்ணுறதே ஜனாதிபதி தான். இப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று இந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சு தான் இந்த சிஸ்டம் உருவாக்கப்பட்டிருக்கு நம்ம கான்ஸ்டியூஷனுங்கிறது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்த மத்திய அரசுக்கும் மத்திய அரசின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநருக்கும், அதாவது ஜனாதிபதியுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநருக்கும், நம்ம மத்திய அரசுக்கு தான் எல்லா அதிகாரமும், அமைச்சரவைக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குது. அமைச்சருடைய ரெப்ரசன்டேஷன் படி வந்து சஜஷன் படி கவர்னர் பிரசிடென்ட் செயல்படுவார். பிரசிடென்டுடைய ரெப்ரசன்டேஷனா ரெப்ரசன்டேட்டிவாக கவர்னர் இருப்பார். இதான் நம்ம பார்க்குறோம்.
அப்ப மத்திய அரசுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் இருக்கக்கூடிய அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல வந்து நிற்கும். என்ன முக்கியமான பிரச்சனைனா, எப்போக்குள்ள நீ முடிவெடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு இவங்க சொல்லும் போது இதுதான் வந்து ஒரு அடுத்தவங்களுடைய இடத்துல என்ட்ரி ஆறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் கொஸ்டனை கொண்டு வராங்க. ஏன்னா மூணுமே தனித்தனி பாடி. பல்வேறு விஷயங்கள்ல ஜனாதிபதியோட முடிவை ஜனாதிபதினு நீங்க ஆல் இந்தியாவில் வச்சுக்கிட்டீங்கன்னா கவர்னர் இருந்து ஸ்டேட்ல வச்சுக்கலாம், அவங்க கேள்வி கேட்க முடியாதுங்கிற ஒரு இருக்கு. இது வந்து சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்குற பத்தி மட்டுமே, சரிங்களா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கேஸ். ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் நீங்க ஒரு சாதாரண விஷயம் நம்ம பார்த்துருப்போம், ஒரு கவர்னர் மேலே ஒரு பிரசிடென்ட் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இம்யூனிட்டி இருக்குது, அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி வந்து கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்கு. அப்போ வந்து யாருனாலும் போய் யாருனாலும் ஒரு கேஸை போடலாம்னு சொல்லிட்டு, ஸோ முன்னாடி கேஸ் இருக்கிறவங்களா இருக்கக்கூடாதுங்கிற ஒரு பேசிக்கலான விஷயம். நம்ம பிரதிபா பாட்டீல் மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு விமர்சனங்களை உள்ளான பார்க்குறோம். அப்போ நமக்கு வந்து இந்த கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டுக்கு ஒரு இம்யூனிட்டி இருக்கு. அப்போ இந்த கேள்வி நீங்கள் சொன்னது செல்லாதுங்க அப்படிங்கிறதும், ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா நான் வந்து ஒரு கால வரையறை நிர்ணயிக்கிறோம் அப்படிங்கிறதும், இது வந்து இந்த லெஜிஸ்லேச்சரில் வேற விதமான ஒரு தலையீடா, அது எப்படி வந்து எக்ஸிக்யூட் ஆகுதுங்கிறதுல ஒரு தலையீடா அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி எழுப்போம். அதுக்கு திரும்ப வந்து இவங்க போய் நீதிமன்றத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த காலக்கெடுவை பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதே மாதிரி வரையறை என்னைக்காவது இந்த நீதிமன்றங்களுக்கு வந்திருக்காங்கிற நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும். நீதிமன்றங்களுக்கு எப்பயுமே அந்த வரையறை கிடையாது. ஒரு கேஸ் வந்து ஏன்னா நம்ம நீதிமன்றங்களை பார்க்குறோம், ரெண்டு பார்ட்டி இருப்பாங்க, மாறி மாறி போவாங்க, வாய்தா கேட்பாங்க. ஒரு நல்ல உதாரணம் வந்து நம்ம ராஜீவ் கொலை வழக்கு. அதில் இதே மாதிரியான இனாடினன் டிலே அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஒரு கருணை மனுல வந்து அவங்க வந்து சொன்னாங்க. அந்த இனாடினன் டிலே வந்து பிரசிடென்ட் எடுத்தது இல்லை. இந்த பிரசிடென்ட் எடுத்த ஒரு முடிவுக்கு முன்னாடி இவங்க மாறி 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 பெட்டிஷன் போட்டது. திரு பேரறிவாளன் போல சட்டத்தை வந்து சரியாக பயன்படுத்தியவர்கள் இன்னொரு சிட்டிசன் வந்து இந்தியாவிலே கிடையாது நம்ம சொல்ல. அந்த மாதிரி வந்து அவர் எல்லா நுணுக்கங்களா உள்ள ஆய்ந்து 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 முழுக்க முழுக்க போனார். ஆர்டி ஆக்ட் வரைக்கும் போனார். அப்ப அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேடி பதில் தேடி வந்த தாமதமே தவிர ஜனாதிபதி வந்து மேலே ஏறி உட்கார்ந்து வந்தாருங்கிறது இல்லை. ஆனா வந்து நீதியரசர் சதாசிவம் வந்து ரொம்ப தெளிவா ஒரு பெரிய ஒரு அடுத்த நடந்த பல கான்சிக்வன்ஸுக்கு உத்தரவாதமா அடிப்படையாக வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிட்டார். தண்டனை வந்து குறைக்கிறோம், இனாடினன் டிலே. அதோட மட்டும் நிப்பாட்டாம அடுத்தவரையும் கொண்டு போயிட்டாரு நீதி நீதியரசர் சதாசிவம். அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் நினைச்சா விடுதலை பண்ற பத்தியும் போலாம். அது வந்து பிரேயர்ல இல்லாத விஷயம். அவங்களுக்கு மரண தண்டனையை மட்டும்தான் மாற்ற சொல்லி சொன்னாங்க. மரண தண்டனை ஆமா, அதற்கு பிறகு அதை வச்சு தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க.
இதுதான் பிரசிடென்ஸா வந்து அமைஞ்சது.
இது மாதிரி பல விஷயங்கள் வந்துச்சு. அப்ப அதே மாதிரி வந்து இந்த இடத்துல ஒன்று பாக்குறோம், கவர்னர் எடுத்த முடிவு சரியா தாமதப்படுத்தலாமான்னு அந்த கேள்விக்கு கவர்னருக்கு தாமதப்படுத்தும் அதிகாரம் கிடையாது, இப்ப ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி
டைம் அளவு கொடுக்கல அப்படின்னா அதுக்கு டைம் எடுத்துட்டே போகணுன்ற அர்த்தம் கிடையாதுன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து அதோட முடிஞ்சிருந்தா அது பிரச்சனை கிடையாது. அதோட வந்து இப்போ வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் சொல்லி பிரிக்கிறதுலயும் வந்து அடுத்த ஒரு சேலஞ்ச் இருக்குது. கவர்னர் வந்து அதை ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க அப்பீல் போவாங்க. தமிழக முதலமைச்சர் ரொம்ப சரியா சட்டசபையில் குறிப்பிட்டது போல இது ஏதோ திரு ஆர் என் ரவி அவர்களுக்கான ஒரு செட்பேக் இல்லை, இது இந்தியா முழுமைக்குமான கான்ஸ்டியூஷனுக்கான ஒரு பாடமா வந்து நிக்க போகுது. இதுல என்ன, அதுதான் நீங்க முக்கியமா ராஜீவ் கொலை வழக்கு நான் ஏன் எடுத்தேன்னா அது கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு முக்கியமா பாடமா இருந்துச்சு. என்ன வரும் அப்படிங்கிறது நம்ம இனாடினன் டிலேன்னு பிரசிடென்ட்டுக்கான ஒருத்தருக்காங்க. அப்ப வந்து அவர் வந்து ரிஜெக்ட் பண்றாரோ அப்ரூவ் பண்றாரோ அதுக்கு ஒரு காலக்கெடு வைக்கணும்னு பாக்குறோம். நம்ம பார்த்திருக்கோம், நீதிமன்றங்களுக்கு கூட மன்னிக்கும் அதிகாரம் கிடையாது. மன்னிக்கும் அதிகாரம் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இருக்கு. அதுலயே ஒண்ணு இருக்குது, கவர்னர் வந்து மன்னிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு அதுல வந்து திருப்பி ஜனாதிபதி முடியாது. ஏன்னா ஜனாதிபதி கவர்னர் அப்பலேட் அத்தாரிட்டி கிடையாது. இவங்க இவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் வேற, அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் வேற. ஆனா இந்த இடத்துல கவர்னரால ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவங்க ராஜீவ் கொலை வழக்குல தண்டிக்கப்பட்டவங்க, புரியுங்களா? அப்ப ஃபாத்திமா பீவி இருந்து நிராகரிக்கப்பட்டாங்க, அப்படியே திருப்பி மேல அப்பீல் போனாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய கிரே ஏரியா இருக்கு சட்டத்துல, நிறைய கிரே ஏரியா இருக்கு. உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், உங்களுக்கு பாக்குறவங்களுக்கு அது புரியுங்கிறக்காக. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா அவர்கள் பதவியேற்றாங்க முதலமைச்சரா. பதவியேற்றது செல்லாது அப்படின்னு அவங்க வந்து பல காரணங்களுக்காக செல்லாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. ஆனா அது வரைக்கும் அவங்க ஒரு ஆறு மாசம் முதலமைச்சராக இருந்துட்டாங்க. அப்ப அந்த ஆறு மாசம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யார்? பதவியேற்றது வந்து ராஜினாமா, நல்லா பார்க்கணும். அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் ராஜினாமா பண்ணல, ஜெயலலிதா அவர்களை டெர்மினேட் பண்ணல, ஜெயலலிதா அவர்கள் பதவியேற்று செல்லாத, நல்லிஃபை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது நீங்க பதவியேற்றதே கிடையாதுங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப பதவி பிரமாணத்துக்கு பிறகு ஆறு மாசம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மே மாசத்துக்கு பிறகு ஆறு மாசம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்?
வேக்கண்ட்.
கிரே ஏரியா தான், வேக்கண்ட் இல்ல, கிரே ஏரியா. அப்புறம் அப்ப ஒரு அமைச்சரவை இருந்ததா இல்லையா?
ம்
அப்ப நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் என்ன? அப்ப கொண்டு வரப்பட்ட சட்டமன்ற மசோதாக்கள் என்ன? அப்ப ஏற்கப்பட்ட சட்டங்கள் என்ன? அவர்கள் போட்ட உத்தரவுகள் என்ன? அரசாங்கம்ங்கிறதே அமைச்சரவைகளை செயல்படுது, அமைச்சரவைங்கிறதே முதலமைச்சர் செயல்படுது.
ம்
அப்ப முதலமைச்சரே இல்லைன்னா அமைச்சரவை இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க, எப்பயுமே ஜெயலலிதா அவர்கள் மறைந்தாங்க, அப்ப முதலமைச்சர் மட்டும்தான் மாறினாங்க. ஆனா திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து அவர் மட்டும் பதவியேற்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் மறைந்த போது திரு ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் தான் மாறினார், முதலமைச்சராக மாறினார். அப்ப வந்து ஓ பன்னீர்செல்வம் மட்டும் பதவியேற்றுக்கலாம், எல்லா அமைச்சரும். ஆனா ஒரு முதலமைச்சர் மாறினால் அமைச்சரவையே மாறுகிறது, இதுதான் சட்டம். அப்ப ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒட்டுமொத்தமா எல்லா அமைச்சரும் சேர்ந்து பதவியேற்றார். நள்ளிரவுல ராத்திரியில உங்களுக்கு வந்து கண்ணீரோட பதவியேற்றாங்க. அப்ப இந்த கான்ஸ்டியூஷன்ல என்ன, முதலமைச்சர் இல்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல, அப்ப அமைச்சரவையும் இல்ல, அமைச்சரவை இல்ல, அப்ப தீர்மானங்கள் சட்டம் எதுவுமே இல்லை. அப்ப இதெல்லாம் ஒரு கிரே ஏரியா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன நினைச்சு அந்த மாதிரியான ஒரு புது கிரே ஏரியாவை ஓபன் பண்ணிருக்கு. நீதிமன்றங்கள் ஆளுநரையும், இப்ப ஆளுநர் அதிகார ஆளுநருக்கு ஒரு கெடு விதிச்சு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஜனாதிபதிக்கு சொன்னதுதான். ஏன்னா ஆளுநர் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் the president, ஆளுநர் ஒரு தனி அதிகாரி கிடையாது, அவர் வந்து மாநிலத்தினுடைய அதிகாரியும் கிடையாது, மத்திய அரசினுடைய, அவர் வந்து ஆளுநர் வந்து பிரசிடென்டோடைய ஆள். இந்த இடத்துல அதுதான் ரூலர், அவர் வந்து கவர்னர், அவர் தான் கவர்ன் பண்றார். அப்ப நான் கவர்ன் பண்றதுக்காக பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்து வரக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்டென்ஷன் அப்படி. அப்ப பிரசிடென்ட் கவர்னருக்கு ஒரு ஆர்டர் போடுறதுங்கிறது கிட்டத்தட்ட பிரசிடென்ட்டுக்கு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி தான். அப்ப இங்க ஒரு கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் ஒன்று வருது, பிரசிடென்ட்டுக்கே நீதிமன்றம் ஆர்டர் போட முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் தேடுவாங்கன்னு நினைக்கிறேன். கெடு விதிச்சதை பொறுத்தவரை பார்த்தா இவங்களுக்கு கெடு விதிச்சிட்டாங்க. இப்ப நம்ம வந்து இப்ப இன்னைக்கு வந்து வந்துருச்சு, அது அமல்ல வந்துருச்சு. அப்ப நீதிமன்றங்களுக்கு அந்த மாதிரி உண்டா? நீ நம்ம இப்ப பார்த்தோம் சுப்ரீம் கோர்ட் ரொம்ப ரீசெண்டாக சொன்னாங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கேஸ் எல்லாம் வந்து முதல்ல எடுங்க அப்படின்னு. அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம், இருபத்தஞ்சு வருஷமா ஒரு கேஸ் இருக்குங்கிறது. இருபத்தஞ்சு வருஷம் கேஸ்ல என்னெல்லாம் நடந்திருக்கும்னு யோசிங்க. எத்தனை பேர் இறந்திருப்பாங்க, எத்தனை பேர் வாய்தாக்கள் போயிருக்கும், எவ்வளவு ஆள் இருப்பாங்க, அந்த கேஸ் நினைவு இருக்குமா, எவ்வளவு நடந்திருக்கும். அப்ப இந்த காலக்கெடுங்கிறது ஒரு விஷயத்துல வர்றது இல்லை, அதை புரிஞ்சுக்கிட்டு தான் வைக்கல.
ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு போட்ட சட்ட மேதை அம்பேத்கருக்கும் மற்ற குழுவினருக்கும் வித்தின் மந்த்னு போட்டிருக்க முடியாதா?
ம்
இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீதிமன்றம் கொடுத்திருக்க பர்திவாலா நீதியரசரும் நம்ம மகாதேவ் நீதியரசரும் கொடுத்த உத்தரவை அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி ஒன்பதுல கொண்டு இருக்க முடியாதா? கான்ஸ்டியூஷன் கொண்டு வரும்போது ஒரு மாசம் பா உங்களுக்கு, மூணு மாசம் பா உங்களுக்கு சொல்லிருக்கலாம்ல. இப்போ வந்து ஆறு மாசம் இடைவெளியில சட்டமன்றம் கூடணும், ஆறு மாசம் வந்து தான் ஒரு ஆர்டினன்ஸ் இருக்க முடியும். அதுக்கெல்லாம் காலக்கெடு வச்சிருக்காங்கல்ல, அது கான்ஸ்டியூஷன் தான் இருக்கு. ஒரு ஆர்டினன்ஸ்ங்கிறது ஆறு மாசம் தான் வேலிட்டு. ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு ஒரு நாளுக்கும் மறுநாள் கடைசி நாளுக்கும் இடையில ஆறு மாசம் கேப் இருக்கணும், ஆறு மாசத்துக்கு மேல போயிடக்கூடாது கேப். அப்ப இந்த மாதிரி காலக்கெடு இருக்கே கான்ஸ்டியூஷன், அப்ப இதுக்கே வைக்கல. இதே மாதிரி ஆறு மாசம் தான் எல்லாத்துக்கும் சென்டிமெண்ட் ராசியா இருப்பான்னு சொல்லிட்டு ஆறு மாசத்துல நீங்க முடிவெடுங்கன்னு சொல்லிருக்கலாம்ல கான்ஸ்டியூஷன்ல. அப்ப வந்து முடிவெடுக்கிறதுக்கு பல காரணங்களால தாமதங்கள் ஏற்படலாம். அப்ப நம்ம வந்து இந்த போஸ்ட்டுகளுக்கு நம்ம கெடு விதிக்க கூடாது அப்படிங்கிறக்காக பண்ணல. அப்ப இன்னைக்கு நீதிமன்றம் கெடு வச்சிருக்கு. அப்ப அப்படியே வந்து மாத்தி இவங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப நீங்க வந்து பண்ணலாமா அப்படின்ட்டு நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு கெடு விதிக்கலாம்.
ஆல்ரெடி ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமா, ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் ஏற்கனவே பாராளுமன்றத்தின் இருவகைகளாலும் ஏகமனதாக ஏற்கப்பட்ட தீர்மானத்தை உச்ச நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு.
ம்
என்ஜேஏசி பில்லு வந்து கொண்டு வந்தாங்க, நிராகரிச்சாங்க. அப்ப வந்து டைம் ஃப்ரேம் அப்படின்னு இங்க வச்சா டைம் ஃப்ரேம் அங்க வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாளைக்கு வந்து நீதிமன்றங்கள் எழுப்பலாம். இது வந்து ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை ஒண்ணு முக்கியமானது, இந்த பத்து சட்டங்கள் உள்ள வந்து அமலாயிருதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதுதான் இந்த அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. இப்போ வந்து எப்ப நீங்க காலக்கெடு வச்சாகணும், நீங்க உங்க சௌரியத்துக்கு வச்சிருக்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப திரும்பி இந்த மசோதாக்களை வேற மாதிரி டீல் பண்ணி முதல்ல இருந்து கொடுக்கலாம். அடுத்த வரியா அதன் மூலமாக இந்த பத்து சட்டங்களும் அமலுக்கு வருகிறது. என்னைக்கு வந்து ரெண்டாவது பரிந்துரைக்காக ஆளுநருக்கு அனுப்புனாங்களோ அன்னைக்கு டேட்ல இருந்து அமலுக்கு வந்துருச்சுன்னு சொல்ற மூலமா இந்த பத்து சட்டம் அமலுக்கு வந்துருச்சு. இது அடுத்த கட்ட போயிட்டு நான் சொன்னேன்ல, நீதியரசர் சதாசிவம் ஒரு வார்த்தையை போடுறாரு சொன்னேன்ல, appropriate government can decide on இவங்க ரிலீஸ் அப்படின்னு. இப்போ இவங்க வந்து அடுத்த இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ப்ரேயரோட நிப்பாட்டி இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம்
இப்போ அடுத்த ப்ரேயருக்கு போகும்போதுனால இப்போ அடுத்த கிரைசிஸ் ஒன்று வந்துருச்சு.
ஸ்பெஷல் ப்ரொவிஷன் வேற யூஸ் பண்றாங்க இதுக்கு.
ஆமா, அவங்களுக்கான அவங்களுக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது, ஒன் ஃபார்ட்டி டூ இருக்குது.
ஒன் ஃபார்ட்டி டூ
அதன் அடிப்படையில் அவங்க வந்து பண்ணிடுறாங்க. அப்போ அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடிப்படையில் அவங்க வந்து பத்து சட்டங்களும் அமலுக்கு வந்துருச்சுன்னு சொல்லும்போது அடுத்த பிரச்சனை வருது. இப்போ இதுல வந்து நிறைய சிக்கல் இருக்கு. யூஜிசி வந்து என்ன செய்ய போகுது? அவங்க வந்து யூஜிசி வந்து ஒரு துணைவேந்தர் எப்படி நியமிக்கப்படணும், அதற்கு வேந்தர் என்ன செய்யணுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. இப்போ நாங்கள் மாநில அரசு இந்த பார்த்தீங்கன்னா அந்த பத்துக்கு பத்து மசோதா வந்து சட்டமன்ற பல்கலைக்கழகங்கள் தொடர்பானது. பல்கலைக்கழகங்களுடைய வேந்தரா ஆளுநர் இல்லாம முதலமைச்சராக கொண்டு வரதான் வேற வேற பேர்ல வேற வேற சந்தர்ப்பங்கள்ல சித்த மருத்துவக் கல்லூரி, மீன் மீன்வள பல்கலைக்கழகம், அண்ணா யூனிவர்சிட்டி உட்பட எல்லாத்தையுமே கொண்டு வந்துக்கிறாங்க. அது எல்லாமே பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது முக்கால் சதவீதம் வந்து இந்த துணைவேந்தர்களை யார் நியமிக்கிறங்கிறதா, வேந்தர் யார் அப்படிங்கிற மில்லியன் டாலர்கள். இது ஏற்கனவே பல முறை நடந்திருக்கு. நமக்கு கேரளாவில் இந்த பிரச்சனை இருக்கு, வெஸ்ட் பெங்காலில் ட்ரை பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணிருக்காங்க.
குஜராத்ல ஆல்ரெடி இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு.
ஆமா, நிறைய இடங்கள் இது மாதிரி. இப்போ அதுல வந்து வேற ஒரு பொலிட்டிக்கல் ஹெட்டே வந்து இங்க வந்து நிற்கும் போது என்னவா நிற்கும்? டைரக்டா ஒரு நம்ம வந்து பாக்குறோம், இந்த கவர்னர் நியமனத்தை பல விஷயங்கள்லாம் வைப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும் ஒரு சண்டை ஓடிட்டு இருக்கு பேசிக்கலா அப்படின்னா, கேரளாக்காரர் ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க.
கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு கிரைசிஸ், தமிழ்நாட்டு கர்நாடகா தமிழ்நாடு கொண்டு வர மாட்டாங்க. ஒரு நார்மலாக இதுதான் புரிஞ்சு. அது மீறி நடந்திருக்கு, எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், அதே நீதியரசர் சதாசிவம் கேரளாவுக்கு இருந்திருக்கிறாரு. நம்ம ம- ம- ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருந்தவர் நம்ம ம- இங்கே தான், ஆமாம், ரோசி இங்கே தமிழ்நாட்டு தான்.
ரோசையா.
இது வந்து எக்ஸப்ஷனல் கேஸ், அதெல்லாம் பண்ண மாட்டாங்கிறது தான் இயல்பு. நம்ம வந்து நேராக பீகாருக்கு தூக்கி போட்டுருவாங்க, ஜார்க்கண்ட் தூக்கி போட்டுருவாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் எதுவும் இருக்காதுங்கிற ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு விஷயம். அப்ப இதுல வந்து முதலமைச்சர் வந்து அவங்க வேந்தரா வருவார்னு சொன்னா அடுத்த கேள்வி வந்து நிக்குது, அடுத்த வழக்குகளுக்கான வாய்ப்பு வந்துருது. இது வந்து ஒரு நிறைய இம்மிடியட்டா ஒரு வழக்கு இருக்குங்கிற பிரச்சனை. இதுல நான் சட்ட வல்லுநர்கள்ட்ட பேசின வரைக்கும் தெரிஞ்ச என்னன்னா, கவர்னர் இந்த ரெண்டாவது முறை பில் அனுப்பப்பட்டதை நேரடியா வந்து ஒரு பிரசிடென்ட்டுக்கு அன்னைக்கே அனுப்பியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.